ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. அம்பா சாம்பவி சந்திரமௌலிரபல அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திருநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்ய லக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதே ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பாளுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்குமே. நவராத்திரிங்கிற மகத்தான புண்ணிய காலம். நவராத்திரி புண்ணிய காலத்துல ஜெகதம்பிகையினுடைய அனுகிரகம் எல்லோருடைய கிரகங்களிலும் எல்லோருடைய மனசுலையும் எல்லா க்ஷேத்திரங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் அப்படியே அனுகிரகமாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட நவராத்திரி ஒரு பெரிய விசேஷத்துவம் வாய்ந்த ஒரு திருவிழா. பாரத தேசம் முழுக்க அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விழா. சக்தி பீடங்கள்ல அம்பால அப்படியே கொண்டாடுவா. பாரத தேசத்தினுடைய எல்லா சக்தி பீடத்திலையும் அம்பால அவ்வளவு விசேஷத்துவமா தினந்தோறும் பூஜைகள், தேவி மகாத்மிய பாராயணம், நவாவரண பூஜை, சண்டி ஹவனம் இதெல்லாம் நடக்கும். எல்லா இடங்கள்லையும் தேவியினுடைய பிரலாபமா லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடக்கும்.
நாமளும் நம்மளுடைய கிரகத்துல அம்பால ஆராதனை பண்றோம். வேற எந்த தேவதைக்கோ தெய்வத்துக்கோ 10 நாளைக்கு விழா கிடையாது. சிவராத்திரினா ஒரே ஒரு நாள், ராமநவமியோ ஜென்மாஷ்டமியோ ஒரு நாள். ஆனா ராவும் பகலும் 10 நாள் கொண்டாடப்படுறதுன்னா அம்மாக்கு. ஏன்னா நாம 10 மாசம் வயத்துல இருக்கோம், அம்பாள் 10 நாள் நம்ம ஆத்துல இருக்கா. இந்த 10 நாள் நாம இந்த அம்பாள் ஆராதனை பண்றத அம்மா அவ்வளவு அனுகிரகம் பண்ணிடுறா. அம்மா மாதிரியான கருணை உலகத்துல வேற எந்த தேவதைக்கோ தெய்வத்துக்கோ கிடையாது. அம்மா அப்படின்ன உடனே ஓடி வரா. அதனால தான் முதல் நாமாவளி லலிதா சகஸ்ரநாமத்துல மா அப்படிங்கிற ஸ்ரீமாத்ரே நமஹா அப்படின்னு நாமாவளி. ஸ்ரீமாத்ரேனா என்னன்னா பெத்த தாயவள். அப்பேற்பட்ட அந்த ஜெகதம்பிகைய நவராத்திரி விழால தசரா தினத்துல இந்த 10 நாளும் ஆராதனை பண்றோம். இந்த 9 நாள்ல அம்பாள் சம்ஹாரம் பண்ணி தேவி மகாத்மியத்துல வரக்கூடிய அந்த துஷ்டானுகிரக சிஷ்ட பரிபாலனம் பண்ற மாதிரியான அம்பிகை விஜயதசமி அன்னைக்கு ஜாஜ்ஜுல்யமா ரத்தன சிம்ஹாசனத்துல போய் உட்கார்ந்துட்டு தேவாதி தேவர்கள் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த தேவிய தினந்தோறும் ஆராதனை. விக்கிரக ஆராதனை பண்றவா விக்கிரக ஆராதனை பண்றோம். விக்கிரக ஆராதனை இல்லை அப்படின்னா நம்மளுடைய கிரகத்துல அழகா தேவியினுடைய பிரதமைய, அதாவது படத்தை வச்சு அதுக்கு பூஜை பண்றோம். யார் கிரகத்துல கொலு வைக்கிறோமோ அவாத்துல மட்டும்தான் கொலு வச்சு பூஜை பண்ணலாம். எல்லா ராத்துலயும் வைக்கப்படாது, சம்பிரதாயத்துல வந்திருக்கணும். இந்த கொலு வச்சு பூஜை பண்றதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய படைப்பு உயிர்கள் அத்தனையும் அவள்கிட்டேந்து துவங்கி அவள்கிட்டயே முடிகிறது. அவள்தான் ஆரம்பம். அம்பாளுடைய நாமாவளி சொல்றது அகாராதி க்ஷகாராந்தாஜை நமஹ அஷ்டத்ரிம்சத் கலாத்மிகாஜை நமஹ. அவள்கிட்டேந்து ஆரம்பிக்கிறது. அதனால நாமெல்லாம் யாரு அப்படின்னா நாமெல்லாம் பொம்மை. அம்பாள் நம்ம அத்தனை பேரையும் மாற்றம்.
நேத்து வரைக்கும் பொட்டி உள்ள தூங்கிட்டு இருந்த பொம்மை வைக்கல் எல்லாம் மூடி ஒரு பொட்டியை வச்சு அதுக்கு மேல கயத்தை போட்டு கட்டி உள்ள வச்சு அதை ஜாக்கிரதையா கீழே இறக்கி பிரிச்சு எடுத்து கொண்டு போய் அந்த கொலு படியில கொண்டு போய் வச்சு ரெண்டு அக்ஷதையை எடுத்து அந்த படியில அம்மா தாயே நீ இதுல வரணும்ன உடனே அந்த பொம்மை தேவியா மாறிடுறான். அது எந்த பொம்மையாக இருக்கட்டும், முதல் படியில வைக்கக்கூடிய துர்கா லட்சுமி சரஸ்வதியா இருக்கட்டும், அதற்கு அடுத்த படியில வைக்கக்கூடிய சப்தமாத்ருகா தேவியா இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில வைக்கக்கூடிய அவதாரங்களா இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில வைக்கக்கூடிய அறுபடை வீடுகளா இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில விடக்கூடிய ராம லக்ஷ்மணர்களாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில் வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய க்ஷேத்திர தேவதையா இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில வைக்கக்கூடிய மனுஷ ரூபங்கள் இருக்கக்கூடியவளா இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியில இருக்கக்கூடிய செட்டியார் போன்ற பொம்மைகளை வைத்து கடைகளை வைப்பதாக இருக்கட்டும், அதற்கு கீழே இருக்கக்கூடிய படியில புல்லு பூண்டு நாய் எதுவா இருக்கட்டும், ரெண்டு அட்சதை எடுத்து போட்டு துர்காலட்சுமி சரஸ்வதி சுரூபேண ஜெகதம்பிகா ஜெயின மகாத்தியாயாமி ஆவாகயாமி ரெண்டு அட்சதை அம்பாள் வந்துடுறாங்க. இந்த உடம்பிலே உயிர் போய்விட்டால் இது வெறும் பிணம். இந்த உடம்பிலே உயிர் இருந்தால் இது உடம்பு. இந்த உயிர் இருக்கக்கூடிய உடம்பிலே இருக்கக்கூடிய தேவியை அனுபவிப்பது மனுஷ ஜென்மம். எல்லாரும் அனுபவிக்க முடியல, எல்லாரும் ஜீவ கொடிகளாவே இருக்கா, ஜீவராசிகளாவே இருக்கா. யாரால் அனுபவிக்க முடியும்? தன்னை அறிந்தவனால் மட்டுமே அனுபவிக்க முடிகிறது. அம்பாள் உள்ள இருந்துட்டு சிரிக்கிறா, நம்மளெல்லாம் அவள் ஆட்டு வைக்கிறா. அவள் ஆட்டு வைக்கிறதுனால நாமெல்லாம் ஆடுறோம். நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து, நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. அருளமுதை பருக அம்மா அம்மா என்றே, அருளமுதை பருக அம்மா அம்மா என்றே அலறுவதை கேட்க ஆனந்தமா.
ஒரு புகழ் இன்றி உன் திருவடி அடைந்தனே, ஒரு புகழ் இன்றி உன் திருவடி அடைந்தனே, திருவுள்ளம் இறங்காத தேவி, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா பொம்மையா பொம்மையா. சத்தியம் அதுதான். ஏன்னா அப்படி அந்த குழுல அந்த அம்பாள் ஜாஜுல்யமா பொம்மை கிடையாது. நேத்து வரைக்கும் பொம்மை, இன்னிலேருந்து அவ அம்பாள். நமக்கு பிடிச்சதா அழகா அந்த அம்பாள் அப்படி ஆராதனை பண்றது. நித்தம் நமக்கு என்ன தெரிஞ்சதோ அது அம்பாளுக்கு போற்றணும். சகஸ்ரநாமம் ரொம்ப விசேஷம். தேவி கட்கமாலா உபதேசத்தோட அர்ச்சனை பண்றது விசேஷம். தேவி மகாத்மியத்திலேருந்து ஒரு ஸ்லோகமாவது அம்பாளுக்கு ரொம்ப உத்கிருஷ்டம். தேவி நவரத்ன மாலை, ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், அபிராமி அந்தாதி, மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம். அம்பாள் அப்படியே பிரத்யட்சமா வந்து விடுறா. அப்படி அம்பாளுடைய அந்த வர்ணனையும் அத்தனையும் இருக்கு. தேவி மகாத்மியம் பாராயணம் பண்ணின பலனை தேவி சப்தஸ்லோகி சொல்லலாம். தேவி மகாத்மிய பாராதன பலனை அழகா ஐகிரி நந்தினி சொன்னாலே அம்பாள் சந்தோஷப்பட்டுடுவார். இதெல்லாம் எல்லாம் தேவியா பார்க்கணும், எல்லாமே தேவி. அதனால சின்ன குழந்தையில ஆத்துக்கு வரத்த அந்த குழந்தையில பூஜை பண்ணலாம், இந்த குழந்தைகளுக்கு முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். எல்லா நீர்நிலையும் தேவி ஸ்வரூபமா இருக்கு. எல்லா விருட்சங்கள் ஒரு 10 நாளைக்கு எந்த மரமோ கிளையோ எதையுமே வெட்டப்படாது. புதுசா ஆத்துல மாவு அரைக்கப்படாது. ஏன்னா எல்லாம் தேவி பாரமா எல்லா இடத்துலயும் வந்துடுறா, சாநித்தியமா வந்துடுறா. பிரதம அன்னைக்கு காலையில ஒரு கலசத்தை வச்சு அந்த கலசத்துல அம்பாள் ஆவாகனம் பண்ணி தாயே இதுல வரணும்னா அதுல வந்துடுறா. ஒரு ஒண்ணுமே நம்ம ஆத்துல பண்ணல, ஒரு தீபத்தை வச்சு பூஜை பண்றேன்னா ஒரு தீபத்தை அன்னைக்கு ஆவாகனம் பண்ணிடணும். 2 அட்சதை எடுத்து போட்டு துர்காலட்சுமி சரஸ்வதி ஸ்வரூபேன தீபஸ்வரூபேன லலிதா திரிபுர சுந்தரி தியாயாமி ஆவாகயாமின்னு அழகா தீபத்தை எடுத்து வச்சு நம்ம கையில என்ன தீபம் இருக்கோ அந்த தீபத்தை 5 முகம் விளக்கேற்றி நெய்யினால தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பசு நெய் தான் பயன்படுத்தணும். அந்த 5 தீபம்லாம் போடுறதெல்லாம் படாது. 5 தீபம்னா 5 எண்ணெய் கலந்ததை சொல்றேன், அதெல்லாம் படாது. அழகா நல்லெண்ணெய் இருக்கலாம், இல்லைன்னா நெய் தீபத்தினால் 5 முகம் ஏற்றி அம்பால ஆவாகனம் பண்ணி குங்குமார்ச்சனை பண்ணி முதல் நாள் ஆவாகனம் பண்ணி அந்த பழைய புஷ்பங்கள் தினந்தோறும் மாத்திட்டு வந்து 10வது நாளைக்கு அந்த தீபத்துல இருக்கக்கூடிய தேவியை நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய பிரதமையில ஆவாகனம் பண்ணி ஒரு ஹாரத்தி எடுத்து சுபமங்கலம் பாடி அவள் சந்தோஷப்படுவார். நிறைய கொண்டாடலாம். வரவ வரவா அத்தனை பேரும் தேவி சுரூபம். எல்லாருடைய ஹிருதயத்திலையும் ஜெகன்மாதா இருக்கா, இல்லாத இடமே கிடையாது. அவ்வளவு கருணை அவளுக்கு, அவளை மாதிரியான சொரூபம் கிடையாது. அதனாலே கொண்டாடலாம். அம்பால வச்சு நித்தியம் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை, லலிதா சகஸ்ரநாம பாராதனை, தினம்தோறும் சங்கல்பம் அவசியம் பண்ணிக்கணும். திதிவார நட்சத்திரம் சொல்லி நாம் என்ன பண்ண போறோமோ காலை வேளையில நைவேத்தியம் இது மாதிரி ஒரு ஒரு தினத்துல காலையில அன்னம் நைவேத்தியம் பண்ணணும். ஒரு நாள் குலான்னம் சக்கரை பொங்கல், ஒரு நாள் நாளிகேர அன்னம் தேங்காய் சாதம், ஒரு நாள் திந்திரணி அன்னம்ங்கிற புளி சாதம், அப்படின்னு வகை வகையா இருக்கக்கூடிய சித்ரான்னங்கள் அம்பாளுக்கு நைவேத்தியம். நவராத்திரி விழால புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த சாரதா நவராத்திரியை யாரெல்லாம் கொண்டாடுறேனோ இந்த ஒரு 10 நாள் அனுஷ்டிக்கிறது ஒரு வருஷம் நீங்க கஷ்டப்படவே வேண்டாம். அவ்வளவு அனுகிரகத்தை பண்ணக்கூடியவள் இந்த ஜெகதம்பிகை. ரொம்ப வெகு வருஷத்துக்கு முன்னாடி வேதாரண்யம் கோவில்ல ரொம்ப வறுமையில ஒரு குடும்பம் உள்ள போறது, ஒன்றும் வசதி கிடையாது. சுவாமி தரிசனம் பண்ண போறது, அம்பாள்கிட்ட அதீதமான ஒரு பிரீத்தி. சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் சன்னதியில வர, அம்பாளுக்கு அங்க வீணாவாத விதூஷணின்னு பேரு. இவ வந்தது புரட்டாசி மாசம் மகாலய பட்சம் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி. அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு கிளம்புறதே அந்த அர்ச்சகர் ஏதோ ஒரு பொம்மையை கொடுக்குறா அவள்கிட்ட, அந்த அம்மாட்ட இதை வச்சுக்கோமா அப்படின்னு. இதை வாங்கி நான் என்ன பண்றது, நான் உங்க ஆத்துல வச்சுக்கோன்னா ஒரு சாதாரண பொம்மை யாரோ கொடுத்துருக்கா, அதை அவர் அந்த அர்ச்சகர் அவள்கிட்ட கொடுத்துட்டா. அதை வாங்கிட்டு வரவா எங்கேயோ வந்தா வந்து இறங்கினா இறங்கி கொண்டு போய் அவ ஆத்து மாடத்துல வச்சு நாளையில இருந்து நவராத்திரி இவளுக்கு ஒரு தீபத்தை போடுவேன்னு தீபத்தை போட்டவாதான். இன்னைக்கு சென்னையில கோடீஸ்வராலா இருக்கா, ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கா. பேரை சொல்றதுக்கு விருப்பப்படல, அவ்வளவு பெரிய கோடீஸ்வராலா இருக்கா. காரணம், அம்மா தாயேன்னு நித்தம் ஒரு தீபம் ஏத்தினா பிரத்யக்ஷமா நடந்ததை சொல்றேன், எத்தனையோ இருக்கு. அப்பேற்பட்டவள் ஜெகதம்பிகை ஒரு பரம ஏழையா இருக்கிறவனை கோடீஸ்வரன் ஆக்கிறா. கோடீஸ்வரன் அம்பால பூஜை பண்ண தவறுதெல்லாம் தூஷிக்கிறவனை தூக்கி விட்டெறிஞ்சு விடுறா. எல்லாமே கர்மா தானே, கால சக்கரத்துக்கு மாட்டின்றவா தானே. அதனால அம்பால கொண்டாடுவோம். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் உண்டாக்கி தருது. ஒத்தை படிக்கட்டிலே படிக்கட்டுகள் வைப்பது ஏகாக்கிர சிந்தனை வரணும். மேல வசத்தியான இடத்துல ஜெகதம்பிகையை வைக்கிறது அவள்கிட்டேந்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி. இவள்தான் எல்லாவற்றிற்கும் காரண காரியம். துர்காலட்சுமி சரஸ்வதியாக இவளே 9 நாட்களும் நம்மளுடைய கிரகத்துக்கு வராள். அப்படி வரக்கூடியவளை பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்று கொண்டாடி மகிழ்ந்து இன்புற்று அருள் பெற்று அந்த ஆனந்தத்துல திளைச்சிருக்கிறதே நம்மளுடைய முகமே தேவி பாரமா மாறி போயிடும். சில தேவி உபாசகர்கள் பூஜை பண்றதை அவளுடைய முகத்தை பார்த்தாலே தெரியும், தேவியினுடைய பிரசன்னதையான திருமுகம் அவளுடைய முகத்திலேயே அப்படி ஜொலிக்கும். அப்பேற்பட்ட அந்த ஜெகன்மாதா நம் அத்தனை பேருடைய கிரகங்கள்லையும் அனுகிரகமாக்கி தரணும். பாரத தேசம் முழுக்க அத்தனை பேருக்கும் சௌபாகியம் கிடைக்கணும், எல்லாருக்கும் சுபிட்சம் உண்டாகணும். ஜெகன்மாதா காமாக்கியா சன்னதியில எப்படி எழுந்தருளி இருக்காரோ பிரதம யோனி பீடத்துல அவளுடைய அனுகிரகம் கிடைக்கணும். நம்முடைய ஆத்ம பூஜையை தினம்தோறும் ஏற்றுக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி சந்தோஷியினுடைய பிரசாதமாக நவராத்திரி விழா அனுகிரகமாக்கி தரணும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति शितिकण्ठ कुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते।